நான் பயிற்சி பெற்ற எனது மாஸ்டர் ஒரு இறக்கையுடன் பறவைக்கு பறக்க முடியாது என்று சொல்லுவார். அதற்கு இரண்டு இறக்கைகள் தேவை. நமது மனித வாழ்வும் கூட அது போலத்தான். நான் சந்நியாசி ஆக முடிவு செய்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். நான் சிறுவயதில் சந்நியாசியாகும் முடிவை எடுக்கிறேன் எனில் என் பெற்றோருக்கு என்ன ஆகும்? அப்போது என் பெற்றோர் கஷ்டப்படுவார்கள். எனவே இது ஒரு பொறுப்பற்ற செயல். ஆன்மீகம் மற்றும் லௌகீகம் இணைந்தே செல்ல வேண்டும். ஒன்றிற்காக மற்றொன்றை இழக்கக்கூடாது. அது ஒன்றாக இணைந்திருக்க வேண்டும். எனக்கு அவை ஒன்றாக இருந்தாலும் கூட இரண்டு இறக்கைகள் கொண்ட பறவையை ஒரு கணம் நினைத்துப் பாருங்கள். இந்த இரண்டு இறக்கைகளையும் வழிநடத்துவது எது? அதன் வால். அதனால்தான் விமானத்தில் அவர்கள் வால் பகுதியை கண்டுபிடித்தனர். அது விமானத்தை அதன் திசையை நோக்கி செலுத்துகிறது. சுக்கான் இந்த வழியா அல்லது அந்த வழியா என்று இந்த இரு திசைகளையும் நோக்கி செலுத்தும் நமக்குள் இருக்கும் வால் எது? உங்களுக்கு தெரியும், அது நம் இதயம்தான். இதயம் எப்போதும் நமக்கு வால் போல வழிகாட்டும். நீங்கள் உங்கள் இதயத்தை பின்பற்றுங்கள், அது எப்போதும் நல்லது.